என்ன இது, மாந்தோப்பிற்கு வந்து வெகு நேரமாகியோ எனக்காக வரக்கூடிய நீலாம்பரி இதுவரை வரவில்லையே. ஆம், ஒருவேளை திருமணம் முடிந்து விட்டதால் என்னை மறந்து விட்டிருப்பாள். எங்கே இருக்கின்றால்? அரண்மனையில் செல்கின்றேன். அரண்மனை சந்திக்கின்றேன் நீலாம்பரியாய்.
ஏய் விஜயா,
போடா,
அட பாவி, வந்தது போருக்கு எப்படி உறங்கிக் கொண்டிருக்கின்றானே. ஏய் யாரவன்? விஜயா, ஏய்
நல்லா தூங்கிட்டா
ஏண்டா நாம் எங்க வந்திருக்கிறோம்?
போருக்கு வந்தோம்.
அதை பார்த்தாயா? நீர் குறைந்து விட்டது. எப்போது செல்ல வேண்டும்?
புறப்பட போகலாம். புறப்பட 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 புறப்பட.
அறிவு ஓடா ஓடா. டேய், விஜயபுரி நாட்டுக்கு செல்லலாம் என்று வந்தார். யாரோ ஒரு வழியில் இருந்து இருவர் இருக்கின்றார்கள். யாராக இருக்க?
யாருடைய கேட்டு பார்க்கலாம்.
டேய், யாரடா நீங்க?
டேய் அமரா, யாரு இவன் புள்ள பிடிக்கிறவா?
முள்ள பிடிக்கிறா?
நீ வந்தோடனே அந்த குழந்தை அலறி ஓடி போச்சுடா.
ஏய், நாங்க புளியும் பிடிப்போம், எதிரங்களை பார்த்து கிளியும் பிடிப்போம்.
டேய் அடக்கட வாயை. ஏய், நாங்கள் விஜயபுரி நாட்டிலிருந்து வந்திருக்கிறோம். ஆமாம், நீங்கள் யார்?
எதற்காக விஜயபுரி நாடா?
ஆமா.
ஆமா,
டேய், அந்த விஜயபுரி நாட்டை தான் நான் கைப்பற்ற வேண்டும் என்று நீண்ட நாட்கள் எனக்கு மனதிலே ஒரு எண்ணமடா.
அப்படி என்றால் நீ
மலைக்கல்வன்.
அத்தடே மலைநாட்டு சேர்ந்தவனா?
ஆமா.
சபா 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 சபா, உன்னதாண்டா தேடிட்டு வரோம்.
டேய், அப்படி
என்னையா
ஆமா.
என்றால் உன்னை சும்மா விடவே கூடாது.
என்ன செய்ய போகிற?
டேய், அட சிந்தனை எல்லாம் உனக்கு சிந்தனை புகழ் சம்பந்த வந்த வந்து பாருடா. அட சிந்தனை, அட சிந்தனை எல்லாம் உனக்கு சிந்தனை புகழ் சம்பந்த வந்த வந்து பாருடா. அந்த பேச்சு அழகு கேளடா. அட அந்த மண்டி, அட அந்த மண்டி இல்லாத வந்த வர செய்தவனை வந்து பாருடா. மறு கணக்கு
மறு கணமே நான் இருப்பதால் தடவிட மாமட விட்டு விட்ட பேசுகிறாய் நாயம் இல்லடா.
ஏய் சபாஷ்,
தடவிட மாமட விட விட பேசுகிறாய் நாயம் இல்லடா. அட பாரட முத்தல மறந்து வாழ்வே. அட பாரட முத்தல மறந்து வாழ்வே. நீடா எனக்கு நல்லா தெரியும்டா. அடவிட மாமட விட விட பேசுகிறாய் நாயம் இல்லடா.
வாடா பார்க்கலாம்.
வாடா.
ஏய் போட்டல வந்தா போட்டல வர வர குத்து.
விஜயா,
வெற்றி நமக்கே வெற்றி.
இவனை கொன்று விட்டோம்.
ம், என்ன என்ன செய்ய வேண்டும்?
ஆனால் ஒன்று, நீ என்ன செய்யணும் தெரியுமா? இந்த மலைநாட்டை பொறுப்பேற்று நீ ஆண்டு கொண்டிரு.
ஏ, நான்
இங்கு வெற்றி பெற்ற செய்தியை உன்னுடைய தந்தை என்னுடைய மாமாவிடம் நான் எடுத்துரைக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா, சென்று வருகிறேன்.
சரி ஆகட்டும். சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ, அண்ணியும் காவலனும் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். போனது தெரியாம வந்து விட்டோம். அவங்களுக்கு தெரியாம அவங்க கூடவே உறங்கிடணும்.
வந்துவிட்டோம் அரண்மனை. இருவரும் ஒரே வண்ண சேலையில் இருக்கின்றார்கள். இதில் யார் என்னுடைய நீலாம்பரியாக இருக்கும்?
பையா, நல்லா தூக்க வர நேரத்துல ஏன் கத்துற? நாய் கொலைக்கிற மாதிரி கொலைக்கிற.
ஏய் இல்லம்மா, நீ அப்படி சீன்னா
ஏய், எதை புடிச்சு சீண்டடா?
ஐயோ, யார் தெரியலம்மா, அப்படி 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 அப்படின்றாமா.
ஏன் கத்துற? யாரு?
யார் தெரியலம்மா எனக்கு,
எப்படி வருவாங்க இங்க?
யார் தெரியலையே.
அதெல்லாம் ஒண்ணு கனவா இருக்கும், கம்முன்னு படு.
படுடா வாய முடிக்கணும்.
பாடுமா பாடுமா.
ஏ பையா, நீ இந்த பக்கம் படுக்காத, அந்த பக்கம் போய் படு. அண்ணி படுங்க.
ஏய் கத்தனை கயிறு சாவ வச்சிடுவோம், ஜாக்கிரதை.
அண்ணி, இவன் நம்மள தூங்கவே விட மாட்டான்.
ஏய் என்னாச்சு? நானே தம்பிக்கணும்.
அமுக்குறியாமா நீ?
ஆமா, எனக்கு அதான் வேலை, அமுக்குற வேலை தான் எனக்கு.
ஐயோ அம்மா யாரே தெரியலம்மா, அப்படியே நிக்கிறாம்மா.
எங்க ஏறி நிக்கிறாங்க?
ஐயோ ஏற்கனவே ஆபீஸ் பண்ண இடத்துலயேம்மா அப்படியே.
ஏண்டா உனக்கு தூக்கமே வராதா?
சரி நீங்க பாருங்கம்மா.
எங்க தூக்கம் கெடுக்கிறதே உனக்கு வேலை.
சரி நீங்க பாருங்க, யாரும் வராங்க நான் பாருங்க, நீங்க பாருங்கம்மா, நீங்க பாருங்க.
நல்லா காவல் இருக்கணும்.
சரி நான் பாருங்க, பாருமா. என்னடா இது? இங்க பார்த்தாலும் அமுக்குறான், இங்க பார்த்தாலும் அமுக்குறான். நடுவுல கேப்புக்கு வேற பட்டு வந்துட்டா.
ஏண்டா பொம்பளைங்க பொம்பளைங்க பார்த்தா நடுவுல வந்து படுக்கிறான்.
உன் தாலிகளா இருக்க. இன்னைக்கு ஒரு நாள் நடுவுல பார்த்தா நான் கொஞ்சம் கூப்பிட்டேன்.
ஆமா, நாய் குடும்ப நடுவுல மேல கழுத்து
உனக்கு சோறு போட்டு வளர்க்கறதே தப்பு.
இல்ல காலம் போறவங்க படுக்க போறேன். இன்னைக்கு ஒரு நாள் படுக்க போறேன். இன்னும் அங்க போய் பார்த்தாலும் அமுக்குது, இங்க பார்த்தாலும் அமுக்குது. என்ன கரெக்டா பாருங்கம்மா.
எங்களை மட்டும் அமுக்காது, உனக்கு மட்டும் எப்படி அமுக்கும்?
என்னன்னு தெரியல, நீ பாருமா.
அண்ணி படுங்க அண்ணி.
அது நம்மள மட்டும் அமுக்குது, இதுங்களை பிடிச்ச அமுக்க மாட்டேன். சரிடா பாத்து இந்த மாதிரி பார்த்துனே இருவான்.
நெல்லு வயசால
இதான் நம்மளை சீனிங்குது. கூப்பிட்டு இன்னைக்கு நம்ம நரிமூலத்தான் மூச்சுக்கிறோம், வேற ஒண்ணும் கிடையாது. மீட் மீட்டிங் வேண்டிதான்.
ஏண்டா நான் என்ன சொல்றேன், என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னம்மா நீ தான் வாடா வாடான்னு கூப்பிட்டுமா?
நான் உன்னை வாட வாடான்னு கூப்பிட்டேனா?
ஆ
யாரோ என்ன சீன்றாங்க, யாரு என்ன அதுதான் உன்னை கேட்டேன்.
அதே உன்னை வாங்கி சேர்ந்து கூப்பிடுறான்.
ஆமா
அவன் நாம என்னைய பிடிச்சி ரொம்ப தொலை பண்ணிக்கிறாமான்னா நம்ப மாட்டேன் நீ.
சரி, இப்பதான் நீ சொன்னதுல எனக்கு சந்தேகம் இருக்கு.
ஆ பாருமா பாரு, அந்த கம்யூனிட்டி வேணும் நான் பாட்டு.
படுத்து உறங்கினாதான் யாரு என்னன்னு பாக்கலாம்.
அவங்க போய் சொல்றவங்க தான் பொண்ணுங்க மாசமாகுது.
ஏண்டா
நீதான் ஐயோ எரியுது ஐயோ எரியுதுவா. நான் அடி இருக்கிற பாவாட்டா புடிச்சி நீ எடுத்து போய் தண்ணி ஊற்றி வந்தேன் வந்தான்.
ஏன் மேல இருக்கிற புடவை எரியாம அடியில இருக்கிற பாவாடை எரிஞ்சிருமா?
ஆமா, நீ சொல்றது எப்படி சொல்லணும்? ஐயோ எரியுது ஐயோ எரியுது ஐயோ எரியுதுன்னு சொல்ல நான் தண்ணி எடுத்து வரேன் நான்.
ஏண்டா உங்க படுத்து உறங்கிட்டு இருக்கும்போது யாரோ சீன்றாங்க சீன்றாங்கன்னு சொல்லிருந்தோமே, என்னவோ தெரியலடா, அண்ணிய ஒரு கருத்த உருவம் எழுப்பி கூட்டிட்டு போகுதுடா.
ஆ ஆமா. ஆ அம்மா, அவன் நாமா புடிச்சு அமைக்கிறேன். அவன் யார் எப்படி பார்க்கலாம்?
யார் என்னன்னு பாக்குறோம். ஓடு ஓடு ஓடு.
என்னங்க போது நில்லுங்க. உங்களுக்கு அறிவு இருக்குதா?
என்ன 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 நீலாம்பரிக்கு கோபம் என்பதே இருக்காது.
என்ன ஏன் கோவம் வராது?
இன்று ஏன் இத்தனை கோபம்?
அண்ணி படுத்துக்கிறாங்க, அவங்க வந்து எழுப்புறீங்களா நியாயமா? பார்த்தா என்ன நினைப்பாங்க?
நீ செய்தது நியாயமா? என்ன தெரிவித்தாய்? மாந்தோப்பில் காத்திருங்கள் வருகின்றேன் என்று தெரிவித்தாய். வந்திய ஒருவேளை தாலி கட்டி விட்டதா மறந்து விட்டாயா?
என்னங்க இவ்வளவுதானே? என்னங்க மேலுக்கு தாங்க அந்த தாலி கட்டினா நான் கூட நல்லா எனக்கு உங்க மேலதான்.
அப்படியா?
ஆமாங்க. ஏய் வாய் முருகி.
நீலாம்பரி தேர் வந்தது போ.
போலிருந்தது நீ வந்த போது, போதை வந்தது போலிருந்தது நான் கண்ட போது, என் கண்ணுக்கு என்ன கொண்டாட்டமோ, சிங்கார குட்டி கண்ணில் என்ன நீரோட்டமோ. தேர் வந்தது போலிருந்தது நீ வந்த போது, போதை வந்தது போலிருந்தது நான் கண்ட போது, என் கண்ணுக்கு என்ன கொண்டாட்டமோ, சிங்கார குட்டி கண்ணில் என்ன நீரோட்டமோ. போலிருந்தது நான் கண்ட போது, சிங்கார குட்டி கண்ணில் என்ன நீரோட்டமோ. மூச்சு வரவில்லை அடியே, மூக்கழகை கண்டாலும் முன்ன பின்னு பார்த்தாலும் மூச்சு வரவில்லை அடியே, முன்ன நின்று பார்த்தாலும் ஐயே ஐயே.
பார்க்காம பத்தினி பெண் இல்லாத
பாக்கு வச்சு பார்க்காம பத்தினி பெண் இல்லாம தூக்க வரவில்லை அடியே.
நீர் போல தண்ணீரில் பன்னீரில் பூ போல தண்ணீரில் மீன் போல கொண்டல் என்ன ஏறி வந்தது போலிருந்தது நீ வந்த போது, போதை வந்தது போலிருந்தது நான் கண்ட போது.
எப்படிதான் போனாங்க தெரியலம்மா. விடக்கூடாது.
ஏண்டா ஏண்டா பனைமரம் பனைமரம் பார்த்து வரக்கூடாத பனைமரமே.
அட ஒதுக்கி போறமா ஒதுக்கி மாட்டோமா?
ஏண்டா?
அப்படியே அந்த ஆண்டாள் ஆடி வந்து மேலே ஏற்ற மாதிரி யாரு என்ன
ஆமா
யாருமா நீ?
ஏண்டா
நீ எனக்கு அப்படியே மூசி அடிச்சுங்கம்மா.
இவ்வளவு தூரம் தேடிட்டு வரோம், ஆனா அண்ணி உருவம் மட்டும் தான் தெரியுது, அந்த கருத்த உருவம் தெரியவே இல்லடா.
ஏமா ஒன்னிதான் தாமா அப்படியே புடவையில போட்டு மறைச்சிக்கிறாங்க.
ஆமா விடவே கூடாது.
அவன் யார் எவருன்னு தெரியல, கண்டுபிடிக்கணும்.
ஆமா வா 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 வாடி.
கிளம்பா.
வேறு பெண்ணை பார்க்கவில்லை ஐயே ஐயே. மாரியம்மன் திருநாளில் மங்கை உன்னை பார்த்த பின்னே வேறு பெண்ணை பார்க்கவில்லை ஐயே ஐயே.
காரணத்தை கேட்காம காரியத்தை பார்க்காம காதல் கொள்ள சொல்லும்
காதல் கொள்ள செய்யும் அடி செய்யே ஐயே. அடி பஞ்சாங்க பார்க்காம பங்காளி இல்லாம, பஞ்சாங்க பார்க்காம பங்காளி இல்ல என்னோடு உன்னை கட்டி கொண்டால் என்ன? போலிருந்தது நீ வந்த போது, போதை வந்தது போலிருந்தது நான் கண்ட போது, என் கண்ணுக்கு என்ன கொண்டாட்டமோ, சிங்கார குட்டி கண்ணில் என்ன நீ நோட்டமோ.
நீலாம்பரி, என்ன அறுபது அறுபத்தி மூன்று நாழிகையோ நம்ம இப்படியே இருக்கணும்.
என்னங்க? ஐயோ, என்னங்க சொல்றீங்க? அப்படியா?
உன்னை விட்டு பிரிவதற்கு எனக்கு மனமே இல்லை.
இராமல்லே இருக்க முடியுமா?
ஓஹோ!
காதல் வலையிலே
ஆஹா!
காதல் வலையிலே
ஏ!
முடியுமா? விழுந்து விட்டேன் காதல்
வாமா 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 வாமா
ஏ பையா,
ஆமா.
நடந்து நடந்து காலு தாண்டா வலிக்குது. அவங்கள இவ்வளவு தூரம் தேடிட்டு வரோம்.
உனக்கு கால் உனக்கு நடந்தாந்து கால் வலிக்குது, எனக்கு நடந்தாந்து பூஜை பூஜைக்காரங்க வலிக்குதுமா.
ஏண்டா?
ஆ
ஆமா, நம்ம ஏன் அவங்கள தேடி போனோம்?
ஆ
எக்கடிக்கு போனாலும் இங்க செக்கடிக்கு வந்து தானே ஆகணும்.
ஆமாம்மா.
இங்கேயே படுத்திருக்கலாம், அவங்க வந்து தான் ஆகணும்.
ஆ ஆ அம்மா பாரு, நான் தூங்க மாட்டேன், நான் தூங்க மாட்டேன்,
படு. ஆமா, நீ தூங்காத காவல் இருக்கணும்.
நான் தூங்க மாட்டேன் சத்தியமா. கையோட பிடிச்சிருந்தா
அப்பா அன்னி நல்லா தூங்குறாங்க, என்ன பார்க்கவே இல்ல. நானும் படுக்கிறேன், நல்லா சாக்கு போட்டு படுது. ஐயோ சொல்லு போ மாமாட்ட.
அண்ணி,
உடம்பெல்லாம் அடிச்சு போட்டாங்க.
அண்ணி
என்னங்க அண்ணி சொல்லுங்க.
இங்க பாருங்க, நாங்க ரெண்டு பேர் படுத்து உறங்கிட்டு இருக்கும்போது உங்களை காணவே காணோம். எங்க போனீங்க?
ஐயோ நான் இங்க தானே இருந்தேன்.
என்னது இங்க இருந்தீங்களா?
ஆமா.
உண்மையை சொல்லுங்க அண்ணி, அண்ணனுக்கு துரோகம் பண்றீங்க தானே?
நானா உங்க அண்ணனுக்கா தாலி பட சத்தியமா நானா துரோகம் பண்ணுவேன்?
ஆமா ஆமா நீ,
ஐயோ ஐயோ வாய் திறக்கணும்னு சொல்றாங்கடா எப்பா அந்த ஊர்ல. அண்ணி நான் போய் துரோகம் பண்ணுவேனா?
ஆமா நீ.
ஒன்னும் இல்ல அண்ணி, உடம்புலாம்
ஏ பையா எழுந்துருடா, உன்ன தூங்குற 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 காவல் இருக்கிறது, தூங்கிட்டு இருக்க நல்லா.
இருமா வார்த்தை எனக்கு தெரியாத வார்த்தை அது வார்த்தை கம்முனுமா, நீ பாருமா வார்த்தை
ஏண்டா அவங்க வந்து எவ்வளவு நேரம் ஆகுது?
எப்பதான் வந்துட்டு
டைம் ஆயிடுச்சு.
அப்புறம் கேட்க போறா அண்ணி.
அண்ணி உண்மையை சொல்லுங்க, அண்ணனுக்கு நீங்க சத்தியமா துரோகம் பண்ண.
ஒண்ணுமே இல்ல அண்ணி, புழுக்கமா இருந்ததா பவுண்டரி பக்கத்துல கடல், அப்ப நல்லா காத்து வாங்கிட்டு வந்தோம். ஆமா, எல்லாரும் கேட்டு பாரு, சத்தியமா எல்லாரும் கேட்டு பாரு.
அண்ணி அப்ப அண்ணனுக்கு துரோகம் பண்ணல நீங்க.
நாலா தடவை சத்தியமா இவன் சத்தியமா நான் துரோகம் செய்யவே மாட்டேன்.
அண்ணி
சும்மா என்னை போட்டு வாயில போட்டு மூடி தண்ணி ஊத்திக்க.
அப்ப நான் தான் தவறா நினைச்சிட்டேனா?
ஆமா
ஆமா அண்ணி, நான் தான் தவறா புரிஞ்சுட்டேன், நீ மன்னிச்சிருங்க என்ன.
சரி அண்ணி, சரி.
ஆமா அண்ணி.
என்னடா
அம்மா காப்பி போட்டு வச்சிருக்கா, போய் சாப்பிட்டு
ஆ ஆமாண்டா, நான் சாப்பிட்டு வரேன்.
ஆமா பாரு.
ஆமா, அவ யாரு என்ன கேக்குறதுக்கு?
ஆ அதான் நான் எங்க அதானே.
அந்த ஓடுகால யாரு என்ன கேக்குறதுக்கு? போனா போதுன்னு அம்மா நாட்டு இளவரசி ஏதோ அத்தை பொண்ணாச்சு எங்க அண்ணனுக்கு கட்டி வச்சா எங்க போன எங்க வந்த இவன் என்ன கே கேட்கலாமா?
ஆ ஆ அது மட்டும் இல்லைம்மா. ஆ அது கிடையாது அண்ணி. அது
நீ கூட இருந்தா
அது இல்லைம்மா, உன் இஷ்டம், நீ ஒருத்தங்கிட்ட போவா, ரெண்டு பேர்ட்டு போவா, பத்து பேர்ட்டு போ.
டேய், என் முந்தாணி கஷ்டம்டா,
அதான் மூணு அம்மா கூ சட்டி, அந்த கூழ் சட்டியை மூடி நாய் நக்கிட்டு போட போகுது.
என் முந்தாணி கஷ்டம். நான் போவேன்டா, பத்து இல்ல பத்து பேரை விட போவேன்.
ம் அதான். ஆ நீ போ போ.
யா சாவு இவ யாரு எனக்கு கணக்கு இவ யாரு?
இந்த அதானம்மா, எங்கேயாவது ஓடி வந்தவ என்ன நீ பாவத்தை பார்த்து சேலையை கொடுத்த, நகையை கொடுத்த, நெட்டு கொடுத்த, எல்லாத்தையும் கொடுத்து போட்டுக்கணும்.
ஓடு காலுடா, ஓடு காய். ஆமா ஆமாண்டா,
இவன் என்ன கேட்கறது ஒண்ணுன்னு கேட்க.
நான் என்ன படம் கட்டணும் அந்த படம் நான் அவளுக்கு எடுத்து தருவேன். எங்க அன்னைக்கு
அதான் இங்க காஞ்சிபுரம் போய் பட்டு பட்டா பட்டு பட்டா பட்டு பட்டா தான் கொடுத்தேன்.
அவளை விடலாமா?
ஆ
விடலாமா? விடலாமாடா அவளை? ஐயோ வாடா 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 வாடா.
ஐயோ என்னம்மா இது மோனி என்ன நோண்டி எடுக்குது, வாந்தி எடுக்குது, என்னன்னு தெரியல.
ஏய், என்ன தெரியலையே.
ஏம்மா என்னம்மா என்ன பாயத்தை கீதையம்மா சாப்பிட்டியா நீ?
அவன் சொல்ல வரான்.
ஏண்டா தலை இன்னும் மயக்கமா இருக்குடா, வாந்தி வாந்தியே வருடா.
ம் ஏம்மா ஐயோ அம்மா ஆம்பு பூ ஆம்பு ஃபோன் பண்ண ஆம்பளை சார்.
டேய் ஏய், ஆம்டா சி அடபட ஓ பிளஸ்.
அதான்
ஆமாடா.
ஆ தொண்ணூறு நாள் வந்துட்டு
ஏய், ஒரு பித்த வாந்தி எடுக்கிறாங்க எங்க அன்னைக்கு.
அதான். ஆ ஆமா
ஏன்னா எங்க அண்ணன் நினப்பு அவங்களுக்கு, அதனால ஒரு பித்த வாந்தியா தான் இருக்கும். அண்ணி வாங்க அண்ணி.
அண்ணி ஆ
ஆமா, என்னங்க நீ வாந்தி எடுக்கிற? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
அண்ணி ஒரே மயக்கமா இருக்கு அண்ணி.
ஏமா மாங்காய் தோன்ற மாதிரி இருக்குதா?
ஆமாண்டா.
அப்ப சாம்பல் தோன்ற மாதிரி இருக்குதா?
ஆமா அதேதான்டா.
புளியாம்பத்தை சாப்பிட்ற மாதிரி இருக்குதா? சரி சரி சாப்பிட்ற மாதிரி இருக்குதா?
ஆமா ஆமா அண்ணி, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அண்ணி, ஒரு சந்தோஷமான செய்தி தான்.
அப்ப அதான்
சந்தோஷமான செய்தியா?
ஆமா அண்ணி.
அப்படி என்ன செய்தி?
அண்ணி என்ன தெரியுமா, நான் மூணு மாசம் கர்ப்பிணியா இருக்கேன் அண்ணி.
மூணு மாசமா
அவ்வா
ஆமா
இது எங்கப்பா வச்சுக்கணும்?
கர்ப்பிணியாவா? என்னடா அதிசயமா இருக்குது
மூணு மாசம் கருப்பு இருந்து நீ எங்க பார்த்தாலும் வேற ஒண்ணு ஒண்ணும் காணும்.
தெரியலையே. அவ எப்படி கர்ப்பமா இருப்பா?
என்னன்னு தெரியலம்மா இந்த காலம்.
எப்படிடா?
ஏம்மா தாயே, மாரியா ஓத்தா தாயே, மாரியாத்தா தாயே, உனக்கு தான் ஏம்மா தெரியும் என்ன நடந்தது.
சரியா நீ
அண்ணி.
கேளு கேளு கேளுமா கேளுமா.
உனக்கு எனக்கு ஒரே மேடையில் தான் கல்யாணம் ஆச்சு.
ஆமா ஆமா
என் வீட்டுக்காரன் உங்க வீட்டுக்காரன் போருக்கு போயிட்டாங்க.
உண்மைதான் அண்ணி.
எப்படி கர்ப்பமா இருப்பாங்க?
அண்ணி
என்னம்மா ஒரே நேரத்துல உங்க இருவருக்கும் திருமணம் ஆச்சு,
ஆமா,
ஆமா ஆமா.
உடனே போருக்கு போயிட்டாங்க.
எப்படி?
இதுக்கு எப்படி கரு உண்டாச்சுன்னு கேக்குறாங்க.
ஓ, இந்த கருவுக்கு காரணம் யாருன்னு கேக்குறீங்க?
ஆமா,
அண்ணி, தாய்க்கு தாய் போல இருக்கீங்க. உங்க கிட்ட சொல்லாம நான் யாரு கிட்ட சொல்ல போறேன் சொல்லுங்க?
பாத்தியா அவ்வளவு பாசம் என் மேல.
ஆமா, எங்க அண்ணி தான் எனக்கு உயிர்.
பாத்தியா?
அவங்க கிட்ட சொல்லாம நான் யாரு கிட்ட சொல்ல போறேன்?
சொல்லுங்க சொல்லுங்க நீ. ஆ யார்?
அண்ணி, இந்த கருவுக்கு காரணம் யார் தெரியுமா? இந்த கருவுக்கு காரணம்
சத்தியத்தை மறவாதே சாந்தி, செய்து கொடுத்த சத்தியத்தை மறவாதே.
சொல்ல வந்தது சும்மா சொல்ல வந்தது அப்படியே உள்ளுக்குள்ள இழுத்துட்டு போகுதுன்னு தெரியல. கேள
இருடா இருடா இருடா, நிதானம் தானே பிடிக்கணும். எடுத்தோடனே விடக்கூடாதுடா.
அண்ணி.
ஐயோ மூரி.
அண்ணி, இந்த கருவுக்கு யாரு காரணம்னு கேட்டீங்க.
ஆ
தக்க சமயம் நேரம் வரும்போது நானே சொல்றேன் அண்ணி.
அப்படியா?
ஆமா அண்ணி, ஆமா அண்ணி.
போங்க போ போங்க நீ போங்க நீ.
அண்ணி.
ஐயோ அட பாவி, எப்படிடா எப்படி கர்ப்பா இருப்பா, எப்படி கர்ப்பா இருப்பா, எப்படி ஆயிருப்பா? ஏ ஒரே நேரத்துல.
அது ஆணு மட்டும் ஆயிருக்கான்.
ஆ
அது எப்படி ஆயிருக்கு? எப்படி நானா டாக்டர்? ஆனா பாரு,
ஆமா, ஒரே நேரத்துல எங்க இருவருக்கும் ஒரே மேட திருமணம் ஆச்சு.
நம்ம அம்மா அதை கேட்பானே, உங்க தந்தையிட்ட போய் கேட்டோம்னா அவரு கேட்டாருன்னா உண்மையை சொல்ல போய், நீ கேட்டீங்க சொல்ல மாட்டாங்க.
ஆமா ஆமாண்டா.
தலை.
ஆனா தந்தைட்டு சொன்னோம், அப்பா அப்பா அப்பா, ஐயோ மோசம் போச்சு, நம்ம குடும்பம் மோசம் போச்சு.
நம்ம.